Chennai மக்களே, உங்களுக்கு ஒரு சூப்பரான நல்ல செய்தி. நம்ம நாட்டில் மிகப்பெரிய amusement பார்க்லாம் நடத்துகிற Wonderla இப்போ நம்ம சென்னைக்கும் வரப்போகிறாங்க. வர டிசம்பர் 2025 இந்த amusement park open ஆக போகுது. இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு தீம் பார்க்காகவும் amusement பார்க்காகவும் அது இருக்க போகுது. ஃபேமிலியும் குழந்தைகளும் ஜாலியாக விளையாடுற amusement பார்க்கில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் கிங். Wonderla வந்து ஏற்கனவே பெங்களூர், கொச்சி, ஹைதராபாத் அப்புறம் புவனேஸ்வரன்ட்டு 4 இடத்துல அவங்களுடைய amusement பார்க்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய 5வது பார்க்காக இந்தியாவில் சென்னையை சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இது எங்கே வரப்போகுதுன்னா நம்ம OMRல தான் மகாபலிபுரம் கிட்ட வரப்போகுது. மகாபலிபுரம் கிட்ட இல்லலூர் என்ற இடத்துல 60 ஏக்கரில் இந்த amusement park வரப்போகுது. வரப்போகிற 2025 டிசம்பர் கிறிஸ்மஸில் இது ஓப்பன் ஆகிடும்ட்டு நம்பப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 42 ரைடு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 16 ரைட்ஸ் வந்து வாட்டர் ரைட்ஸாக இருக்குங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய மிகப்பெரிய ரோலர் கோஸ்டரும் இதோ நம்ம சென்னையில் அமைப்போகிற அந்த Wonderla amusement பார்க்கில் தான் வரப்போகுது. இந்த Wonderla Chennai ப்ராஜெக்ட்காக அந்த கம்பெனி 515 கோடிகள் செலவு பண்ணுறாங்க. சென்னைக்கு மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே பெங்களூர், கொச்சி, ஹைதராபாத், புவனேஸ்வரில் வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அங்கே இருக்கிற எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே இப்போது புதுசாக நிறைய கொண்டு வரப்போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. Wonderla சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. நம்ம சென்னையில் ஏற்கனவே விஜிபி, எம்ஜிஎம்ன்ட்டு 2 பெரிய தீம் பார்க்கும் amusement பார்க்கும் இருக்குது. இந்த 2 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்லையும் ஹாலிடேஸ்லையும் ஏகப்பட்ட கூட்டம் வரும். ஸோ நண்பர்களே, எண்ணி 6 மாதம்தான் டிசம்பர் 2025 கிறிஸ்மஸ் அப்போது நமக்கு இந்த Wonderla ரைடெல்லாம் ரெடியாக இருக்கும். விஜிபி, எம்ஜிஎம் போயெல்லாம் ரொம்ப போர் அடித்து போச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது உங்களுக்காக புத்தம் புதுசாக ஒண்டர்லாவுடைய சென்னை amusement park ready ஆகிட்டே இருக்குது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பட்டன் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் அடுத்தடுத்து வர இருக்குது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்கிறேன்.